அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத் பிரிவு தலைமை கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா கேப்டனுடைய 72வது பிறந்த நாள் விழாவை மங்கா பகுதியில் அதனுடைய குவைத் பிரிவைச் சேர்ந்த நிர்வாகிகளோடு சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். நானும் அதில் கலந்து கொள்வேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. கேப்டனுடைய புகழ் ஓங்குக, வாழ்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் குவைத்தி பிரிவு தலைமை கழகத்தில் இன்றைய தினம், அது கேப்டனுடைய, நம்மளுடைய அருமை தலைவர் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கேப்டனுடைய தொண்டர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இங்கே சிறப்பான முறையில் கேக்கு கொண்டாடி சிறப்பிக்க உள்ளோம். இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் குவைத் சிட்டியில் முருகாப்பில் அனைவருக்கும் ஸ்வீட்கள் வழங்கி இந்த பிறந்த நாளை வந்து வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ வந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் குவைத் தமிழ் மக்கள் சேவைத்துடைய தலைவர் அலிபாய் அவர்கள், இந்திய எம்பாசியுடைய மக்கள் சேவகர், இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல விஷயங்களை வந்து இங்கே முன்னிறுத்தி செய்து கொண்டிருக்கக்கூடியவர், சிறப்பு விருந்தினராக அழைப்பு எடுத்திருக்கின்றோம். இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து கேக்கு வெட்டி இப்போ அனைவருக்கும் சிறப்பான முறையில் சில உரையாற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
குவைத்தில் மக்கள் தலைவர் கேப்டன் பிறந்தநாள் விழா வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டது. இரத்த தானம் அளித்ததும் கேக் வெட்டியும் பழங்கள் இனிப்புகள் வழங்கப்பட்டு மிக சிறப்பாக கேப்டன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னிலை குவைத் தளபதி தஞ்சை புயல் முருகா ஐயப்பன், சிறப்பு அழைப்பாளர் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் எக்ஸ் குவைத் இந்திய தூதரக சமூக சேவகர் ஜனாப் திரு அலிபாய் கலந்து கொண்டபோது தலைமை செயலாளர் இன்ஸ்டர் சாதீன் அவர்கள், பொருளாளர் பரமக்குடி பூமிநாதன், துணை செயலாளர்கள் சையது இபுராஹிம், திருவாரூர் மின்னல் சக்தி கேப்டன் மணி, மன்னை இளமாறன், திருமங்கலக்கோட்டை திருமானூர் ராஜி, கடையநல்லூர் ராதாகிருஷ்ணன், புளியங்குடி கற்பகபாண்டி, பாப்பாநாடு கார்த்தி, தமிழ் திருச்சி விக்கிமுத்துப்பேட்டை மாதவன், தஞ்சை பாபநாசம் ஆனந்த், நாகை தண்டபாணி, நாகை தண்டபாணி, புதுக்கோட்டை செல்லமுத்து, ராம்நாடு சந்தோஷ் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் நேரலையில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்த தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் பி. சிவனேசன் அவர்கள்.